சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி AARA TAMIL தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். சைவ சமயத்திலே காணப்படுகின்ற இந்த மங்கள சடங்குகள் பற்றி நாங்கள் இந்த தொடர் சொற்பொழிவு நிகழ்வுகளை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இறை அருளின் காரணமாக. இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பொருடைய திருவருள் கருணையின் காரணமாக மண்ணிலே பிறந்த அந்த குழந்தை வளர்ச்சி அடைகிறது. அந்த குழந்தையினுடைய முதற்பல் முளைத்தல் என்று சொல்லப்படுகிற அந்த பல்லுக்கொழுக்கட்டை கொட்டுதல் என்கின்ற அந்த சமய சடங்கு பற்றி நாங்கள் இந்த வேளையிலே பார்க்கிறோம். குழந்தையானது வளர்ச்சி அடைந்து வருகிறது, பருவமடைந்து வருகிற அந்த குழந்தையிலே ஒவ்வொரு மாதமும் பல மாறுதல்கள், வளர்ச்சிகள் ஏற்படுகிறது. அந்த வளர்ச்சிகள் வரிசையிலே இந்த முதற்பல் முளைத்தல் என்று சொல்லப்படுகிற நிகழ்வு முக்கியமாக இருக்கிறது. குழந்தைக்கு முதலாவது பல் முளைக்கிறது. அந்த பல் முளைத்ததை கண்டவுடன் அனைவரும் மகிழ்ச்சி பொங்குகிறார். இந்த மண்ணிலே பிறந்த குழந்தை அங்கே பருவமாக வளர்ச்சி அடைகிற பொழுது அந்த குழந்தைக்கு முதற்பல் முளைக்கிறது. குழந்தைக்கு முதற்பல் தோன்றியவுடன் இந்த பல்லு கொழுக்கட்டை அவிப்பார்கள். ஏனென்றால் அந்த குழந்தைக்கு அங்கே பல் முளைத்து விட்டது. அது என்ன ஆகாரங்களை பருகிக் கொண்டிருக்கிற அந்த குழந்தை அங்கே கடினமான உணவுகளை உண்பதற்கு தயாராகிவிட்டது. அங்கே பருவ வளர்ச்சி அடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியாக வரவேற்பதாக அங்கே அனைவரும் மகிழ்ந்து கொள்ளுவார்கள். அந்த முதற்பல் முளைத்ததும் அந்த குழந்தைக்கு பல்லு கொழுக்கட்டை கொட்டுதல் என்று சொல்லப்படுகிற ஒரு சடங்கு அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியிலே முக்கியமாக இருக்கிறது. அங்கே குழந்தைக்கு பல்லு முளைத்து விட்டது என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைந்த பெற்றோர்கள், உறவுகள் சேர்ந்து அந்த குழந்தைக்கு பல்லு கொழுக்கட்டை கொட்டி மகிழ்ச்சி அடைகிற நிகழ்வு எங்களுடைய சைவ சமயம் சார்ந்த மங்களச் சடங்குகளிலே ஒரு குழந்தை பேற்றோடு சம்பந்தப்பட்ட ஒரு சடங்காக இருக்கிறது. அந்த பல்லு கொழுக்கட்டை கொட்டுகிற அந்த நன்னாளிலே வீடுகள் இல்லங்களிலே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. சிலர் ஆலயங்களிலும் செய்கிறார்கள். பெரும்பாலும் இல்லங்களிலே இந்த பல்லு கொழுக்கட்டை கொட்டுதல் என்று சொல்லப்படுகிற இந்த நிகழ்வு அங்கே சுற்றம் உறவுகள் கூடியிருக்க இந்த மங்களமான நிகழ்வு நடைபெறுகிறது. மகிழ்ச்சியான நிகழ்வு. குழந்தைக்கு பல் முளைத்து விட்டது. அந்த பல் கொழுக்கட்டை கொட்டுகிற நிகழ்விலே முதலிலே இறை ஆசீர்வாதத்தோடு இறை அர்ப்பணமாக அந்த நிறைகுடம் வைத்து இறைவனை நாங்கள் அதிலே ஆவாகனம் செய்கிறோம், சிவாகாவனம் செய்கிறோம். நிறைகுடம் என்பது மங்களம் முழுமையாக அந்த இறை அர்ப்பணமாக இறைவனை அங்கே ஆவாகனம் செய்தல் வேண்டும். அந்த நிறகுடம் வைத்து அதன் முன் குழந்தையை அந்த நிறகுடம் வைத்திருக்கிறோம். அந்த நிறகுடம் வைத்ததற்கு முன்பாக அந்த இடத்திலே அங்கே பாய் விரிப்பார்கள் அல்லது பட்டு ஆபரணங்களை விரிப்பார்கள். அந்த நிறகுடம் வைத்து அதன் முன் அந்த குழந்தையை அதிலே அமரச் செய்கிறார்கள். வெள்ளை துணியில் இருத்தி அமரச் செய்து அந்த குழந்தையையும் இறைவனையும் வழிபாடு செய்வார்கள். குழந்தையும் இறை சக்தியாக எங்களுடைய சந்ததி வளர்ச்சியிலே, சந்தான வளர்ச்சியிலே அந்த குழந்தை வந்திருக்கிறது. அந்த குழந்தையை தந்த இறைவனுக்காக அங்கு வழிபாடு செய்கிறார். நிறகுடம் வைத்து வழிபாடு செய்கிறார். அதன் பின்பு அந்த குழந்தையினுடைய தலையிலும் வெள்ளை துணியை விரித்து அதன் மேல் கொழுக்கட்டையை கொட்டுவார்கள். அங்கே நாலு பக்கமும் விழுந்த கொழுக்கட்டையை குழந்தைக்கு எடுத்து ஊட்டி அங்கே மற்றவர்களுக்கும் உண்ண கொடுத்து மகிழுவார்கள். அந்த குழந்தை அன்ன ஆகாரங்களை பருகிய குழந்தை முதலிலே ஒரு கடினமான உணவை உண்ண ஆரம்பிக்கிறது. குழந்தை பருவத்தினுடைய வளர்ச்சி. அந்த பல்லு கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டையிலே பல்லு வைத்து பல்லு கொழுக்கட்டை என்று சொல்லுகிறோம். அந்த கொழுக்கட்டையை குழந்தையினுடைய தலையிலே கொட்டுகிறார்கள். கொட்டிய அந்த கொழுக்கட்டையை குழந்தைக்கு உண்ண கொடுத்து அந்த இனிப்பு கொழுக்கட்டை அங்கே இருந்த சுற்றங்கள் எல்லாம் சேர்ந்து உண்டு மகிழுகிறார். இன்றைக்கு தற்காலத்திலே குழந்தையினுடைய வாழ்வியலே தேவையான பொருட்களையும் இந்த பல்லு கொழுக்கட்டையோடு சேர்த்து கொட்டுகிறார்கள். அந்த குழந்தை கல்வியிலே உயர வேண்டும். அந்த கல்வி சம்பந்தமான பொருட்கள், பணம் சம்பந்தமான பொருட்கள் மற்றும் வாழ்வியல்ல இதர வாழ்க்கை வாழ்வதற்குரிய பொருட்களையும் அந்த கொழுக்கட்டையிலே கலந்து அந்த குழந்தைக்கு கொட்டி மகிழ்கிறார்கள். அந்த குழந்தை எதை எடுத்து மகிழ்கிறதோ அதை அந்த உறவினர்களும் பார்த்து மகிழ்கிறார்கள். அந்த குழந்தையினுடைய முதல் பல் முளைக்கிற சம்பவத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற நிகழ்வாக இந்த சைவ சமயம் சார்ந்த மங்கள சடங்குகள்ல இந்த பல்லு கொழுக்கட்டை கொட்டுதல் என்று சொல்லப்படுகிற நிகழ்வு நடைபெறுகிறது.
இந்த பல்லுக்கொழுக்கட்டை கொட்டுதல் நிகழ்வை யார் செய்கிறார்கள் என்றால், யார் செய்ய வேண்டும் என்றால், அந்த குழந்தையினுடைய தாய் மாமன் மாமி தான் அதற்கு உரித்துடையவர்களாக இருக்கிறார். அந்த குழந்தையினுடைய தாய் மாமன் மாமி இருவரும் இணைந்து செய்ய வேண்டும். சில இடங்களிலே தனியே செய்கிறார்கள். எங்களுடைய சிவசக்தி அம்சமாக ஆண் பெண் இணைந்து ஒரு மங்கள காரியத்தை ஆற்றுவதுதான் நிறைவானதும் மகிழ்ச்சியானதும் உண்மையானதுமாக இருக்கிறது. அங்கே மாமன் மாமி இதை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய சைவ வாழ்வியல் சார்ந்து ஒரு வழக்கமாக இருக்கிறது. குழந்தையினுடைய இந்த படிமுறை வளர்ச்சியில் பல்முளைத்தலும் ஒன்று. அதலால் பல்முளைத்ததை கண்டதும் மகிழ்ச்சியில் இச்சடங்கை செய்து மகிழுகிறார்கள். இந்த பல்லுக்கொழுக்கட்டை கொட்டுதல் என்ற நிகழ்வு ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சியிலே மிக மிக முக்கியமான ஒரு சடங்காக இருக்கிறது. இந்த சடங்கை நாங்கள் உறவுகள் அனைவரும் சேர்ந்து அந்த குழந்தையோடு கொண்டாடி மகிழுகிற ஒரு அற்புதமான நிகழ்வு. இது வாழ்வியலோடு இணைந்து ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கிறது.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி.